அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி சுவையில் கடையில் வாங்கிய வெள்ளைக்கோழி, அதாவது பிராய்லர் கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். முதல்ல அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு தாளிப்பிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் போட்டு நல்லா தாளித்து வெங்காயத்தை வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோடைய வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அனைத்து பொருட்களின் அளவு நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த மசாலா பொருட்கள் அனைத்துமே வீட்டில் செஞ்சது. கடைப்பொடி நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னா அதற்கான அளவு எனக்கு தெரியாது. மசாலா அனைத்துமே எல்லாத்துக்கூடையும் ஒன்று சேர்கிற மாதிரி வதக்கி விட்டு மூடி போட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அதுவே தண்ணி விட்டு வரும். அதன் பிறகு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பொருட்கள் அனைத்துமே மிக்சியில் நல்லா மைய அடிச்சுக்கோங்க. அதை இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அதுதான் கரெக்டான பக்குவம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, இன்க்ளூடிங் பூரிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது கடையில் வாங்கின கோழின்னு தெரியும். அசல் நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கும். நன்றி, வணக்கம்.